மீனாவும் முத்தும் பார்த்துட்டிங்கன்னா சுதிரி கிட்ட போயிட்டு காசு கேட்கலான்னு போய் கேட்குறாங்க. அதுக்கு அவங்களுமே வந்துட்டு நான் நீனு போட்டு போட்டு தர்றாங்க. இதை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருந்தன்மையாக இருக்குது. ஏன்னா நீ பண்ணவே இல்லைன்னு ஒரு சந்தேகத்தில் வந்துட்டு, ஆனால் நீ இவ்வளோ பேருமே சேர்ந்து கொடுக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, என் அக்காவுக்கு நான் கூட தர மாட்டேன், நீங்கள் என்ன என்ன கேட்கறதுக்கு போய் கூச்சப்படுறீங்க, நம்ம ஃபேமிலியில் நாம தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணணும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நல்லபடியாக ஆர்டர் முடிச்சா அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கான வேலையில் பார்த்தா ஈடுபடுறாங்க. தேவையான பூ வாங்குறது அது இதுன்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வேலை நடந்திருக்க டைமில் தான் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வந்துட்டு இந்த ஆர்டர் வந்து நமக்கு கிடைக்காத விஷயம் வந்து அவங்க ஆளு மூலமாக தெரிய வருது. இவ எப்படி நமக்கு கொடுக்காம அவளுக்கு கொடுக்கலாம், அவளுக்கு செய்ய விடக்கூடாது, எப்படி விட்டா நம்மளுக்கு ரொம்ப போட்டியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட இல்லாத பொல்லாத சொல்ல உடனே வித்யா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. மீனா அப்படி சொல்கிற ஆள் இல்லை, நீ யாரோ சொன்னாங்கன்னு சொல்கிற, யார் சொல்கிறாங்கன்னு சொல்லி பேர் சொல்லுன்னு சொன்னதுக்கு வித்யா பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் என்னத்துக்குங்க, அவள் அப்படியெல்லாம் சொல்கிற ஆள் தானே, அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது, நீங்கள் கொண்டு வந்த மருமக தானே, அதனால தான் உங்களுக்கு வந்து ரொம்ப உயர்ந்தவளா தெரிற, உங்களை உண்மையாக உங்க இப்போ தான் எனக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாருன்னு பேர் சொல்ல முடியாத அளவுக்கு ஆளுன்னா அவ எவ்வளோ வஞ்சனையோட தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம வேணும்னே நம்ம குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கோசரம் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது கேட்டு வந்து நீ இங்கே சண்டை போட்டு இருக்க, மீனா மட்டும் ஆளே இல்லை, நீ அதோட விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுமே வந்துட்டு வித்யாவை திட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவளை எப்படி விட்டு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிற டைமில் தான் டெக்கரேஷன் பண்ணுற நாளும் வருது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வித்யா சிந்தாமணி கால் பண்ணி வித்யா கிட்ட ஞாபகப்படுத்துறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி தான் அவளை வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாத மாதிரி பண்ணுறங்க, அப்படி குறைச்ச நினைக்கலன்னா அவளும் அந்த ஆர்டர் கை விட்டு போயிடும், அப்புறம் அவளுக்கும் கெட்ட பேர் வந்துடும், அவள் உங்களுக்கு திருப்பி காலம் ஃபுல்லாக உங்களுக்கு அடிமையாகவே இருப்பா அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானே நான் பண்ணிடுறேன் விடுங்க, அவளை எப்படி இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாத மாதிரி நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யாவும் அதுக்கான வேலையில் ஈடுபடுறாங்க. மீனாவும் பரபரப்பாக எல்லா வேலையும் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெடியாகி கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு டீ போட்டு தான், எனக்கு கால் வலிக்குது, எனக்கு அமுக்கி விடு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி மீனா பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க பார்க்குறாங்க. ஓ அத்தை அன்றைக்கி சொன்னதை வச்சு மனசில் வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணுறாங்களே, எனக்கு எப்படி நான் போகணும், நான் அத்தை நான் இன்னைக்கு டெக்கரேஷன் பண்ணுற ஆர்டர் இருக்குன்னு சொன்னது இல்லையா, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு வேலை செய்யறதை விட்டு உனக்கு டெக்கரேஷன் தான் ரொம்ப முக்கியமா, அப்போ நான் எக்கட வேணா செத்து போனால் கூட உனக்கு பிரச்சனை இல்லை அப்படி தானே அப்படின்னு சொல்ல, அது அப்படியெல்லாம் ஏன் அத்தை நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது, ஆனால் இப்படி எனக்கு வேலை சமையல் செய்ய விடாது தடுக்கிறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா அப்படின்னு கேட்க, நியாயம் அதெல்லாம் என்கிட்ட பேசாதீ, ஃபஸ்ட்டு எனக்கு தேவையான செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போ அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு மீனாவும் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்க டைமில் தான் அவங்க ஆளுக்கு கால் பண்ணுறாங்க. நான் எப்படி எப்படி பண்ணுன்னு சொல்கிறேன், நீங்கள் அப்படியே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆளுக்கு கைட் பண்ண அவங்களுமே இந்த சிறப்பாக செய்கிறாங்க. டெக்கரேஷன் நல்லபடியாக முடிஞ்சதுனால மண்டபத்தில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப பாராட்டுறாங்க. அந்த சாருமே வந்துட்டு நல்லபடியாக பண்ணீங்க, ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. நானும் சொல்கிற போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு தான் வரும்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு பெருமை பண்ணிருக்கீங்க, பரவாயில்ல, நான் இனிமேல் எந்த ஆர்டர் வந்தாலும் உங்களுக்கே கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசின பணத்தை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே மாலையெல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் இருக்க மீனாக்கு பார்த்தீங்கன்னா மாலை போட்டு கௌரவப்படுத்த, இதை பார்த்து வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறாமப்படுறாங்க. இப்போ எதுக்குடா அவ மாலை போட்டு கௌரவப்படுத்துறா, அந்த அளவுக்கு அவள் என்ன கிழிச்சிட்டு அப்படின்னு கேட்க, உங்கம்மா உனக்கு தெரியாதுமா, அவ மண்டபத்துக்கு வராமையே அவங்க ஆளுகளை வச்சே வந்து ஃபோன் மூலியமாக வந்து டெக்கரேஷன் நல்லபடியாக முடிச்சிருக்கா, அதனால அந்த மண்டபத்தில் இருக்க எல்லாருமே வந்து மீனாவை கூப்பிட்டு பாராட்டினாங்க. என்ன அவளால் தான் வர முடியல, இருந்தாலுமே வந்துட்டு இதெல்லாம் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. அதுவும் இல்லாத இனிமேல் எந்த ஆர்டர் வந்தாலும் மீனாவுக்கே கொடுக்கறதா சொல்லிட்டாங்க, நீ நல்லபடியாக டெவலப் ஆகிட்டு மீனா, அதுவும் இல்லாத பேசுன படத்தோட அமௌண்ட் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காசு கொடுக்க, இதை பார்த்து வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறாம ஆரம்பிச்சா, இவ எப்படி சவாலிக்கிறான்னு நினச்சா இவ இப்படி பண்ணிட்டாளே, இனிமேல் இவளை கையிலே பிடிக்க முடியாது, சும்மாவே வாடுவா, இப்படி தலைக்கு கொம்பு வேறு கட்டி விட்டுருக்காங்க, அதெல்லாம் வேணும், இவளை இப்படியே விட்டு ஆகாது, வேறு எதனா வழியில தான் இவளை அடக்கி வைக்கணும், இல்லைன்னா என்ன மாரி மிதிச்சுட்டு போயிடுவா அப்படின்னு சொல்ல. ஆனால் அண்ணாமலை வந்துட்டு அம்மா சூப்பராக செஞ்சிருக்குமா, இதே மாதிரி பண்ணுமா, நீ இன்னும் டெவலப் ஆகி வருவா, எனக்கு ரொம்ப தெரியும், நீ ரொம்ப பெரிய அளவு அப்படின்னு சொல்ல. மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஏதோ என்னால் முடிஞ்சது செஞ்சு அது நல்லபடியாக முடிஞ்சு. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் என் கூட வேலை செய்கிற ஆளுங்க தான், அவங்களுக்கு தான் நான் பாராட்டணும், அவங்களுக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுத்து வந்துடுறேன் மாமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாவும் கிளம்பி போயிடறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. சிந்தாமணி அடுத்து என்னென்ன பிளான் போடுறாங்க, வித்யாவை எப்படி தடுக்க ஊட்டி கொடுக்குறான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ண வீடியோக்களை தொடர்ந்து பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.